இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா கேல்கேனியல் பர்சைட்டிஸ். இதை வந்து ஹீல் பர்சைட்டிஸ்னு சொல்லுவோம், ரெட்ரோ கேல்கேனியல் பர்சைட்டிஸ்னு சொல்லுவோம். அதில் கேல்கேனியல் அப்படிங்கிறது ஹீல் போன், பர்சா அப்படிங்கிறது போனுக்கும் சாஃப்ட் டிஷ்யூக்கும் சென்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளூயிட் ஃபில் சாக். அதில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனை தான் பர்சைட்டிஸ்னு சொல்கிறோம். குதிக்கால் எலும்பான கேல்கேனியல் எலும்புடைய மேற்பகுதியில் அக்கிலஸ் தசைநார் முடியுது. இந்த தசைநாருக்கு எதுவும் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த எலும்புக்கும் தசைநாருக்கும் இருக்கக்கூடிய நீர்ப்பை அப்படிங்கிற பர்சா நம்முடைய அதிக பயன்பாடு காரணமாக இந்த நீர்ப்பைக்குள்ள வீக்கம் ஏற்படுது. இதை தான் பர்சைட்டிஸ்னு சொல்கிறோம். இது வரக்கூடிய மெயினான ரீசன் என்ன அப்படின்னா சரியான காலணிகள் அணியாதது, நம்ம போடக்கூடிய ஹீல் ஷூஸ், செப்பல்ஸ், சரியான சோல் இல்லாத ஷூஸ், இது எல்லாமே பர்சைட்டிஸ் வர்றதுக்கூடிய முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம காலுக்கு எது சரியான சோல்னு தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணுறது மூலமாக இது தவிர்க்கப்படுது. இதோட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா குதிக்காலில் அதிகமான வலி, குதிக்காலில் வரக்கூடிய வீக்கம், டிப்டோ அதாவது காலினுடைய விரல்கள் கீழேயும் குதிக்கால் மேலேயும் இருக்கும்படி செய்யும்போது வரக்கூடிய வலி, இவை அனைத்துமே கேல்கேனியல் பர்சைட்டிஸோட சிம்டம்ஸ் தான். ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னா ஆரம்ப கட்டத்தில் தினமும் குதிக்காலையும் கரண்டையும் சுற்றி ஐஸ் அப்ளை பண்ணணும். டெய்லி 15 to 20 minutes இந்த மாதிரி 3 டைம்ஸ் அப்ளை பண்ணணும். அக்கிலஸ் டெண்டானில் சின்ன ஸ்ட்ரெச்சிங் கொடுப்பது மூலமாக இந்த சப்டெண்டினஸ் பர்சால இருக்கக்கூடிய இன்பிக்மெண்ட் ரெடியூஸ் ஆகுது. பாதிக்கப்பட்ட பாதத்தை தரையில் தட்டையாக வைத்து சுவர் முன்னாடி நிற்கணும். இரு பக்க அக்கிலஸ் டெண்டானுக்கு ஸ்ட்ரெச் ஃபீல் ஆகுத வர ஸ்லோவாக ஃப்ரண்ட்டில் சாஞ்சிக்கணும். இந்த ஸ்ட்ரெச்சை 20 to 60 seconds hold பண்ணிவிட்டு 10 செகண்ட்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். Thank you.